கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு செம்புத்துக்காரியில் ஒரு அற்புதமான கிடாரி கன்று தாங்க விற்பனைக்காக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குங்க. நல்லா சதைப்பிடிப்பாக இருக்குது. அதே மாதிரி சுழி சுத்தமான கிடாரி கன்று தான். கன்றில் எந்த ஒரு குறையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்கு. இந்த கன்றும் நல்ல குணமான கன்றுன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த கன்று இருக்கக்கூடிய பகுதி தருமபுரியில கீரப்பட்டி என்ற வில்லேஜில் தாங்க இருக்கு. இதனுடைய ரேட்னு பார்த்தீங்கன்னா வெறும் 23,000 ரூபா மட்டும்தாங்க. அதுலேயுமே இன்னும் அனுசரித்து கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காரு. 23,000னா அதே ரேட் இல்லைங்க, அனுசரித்து கொடுக்குற ஒரு 1500 அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு கன்று பிடிச்சிருந்தா உடனே நீங்கள் கன்று ஏற்றிக்கலாம். அதே மாதிரி வண்டியும் அவங்க ஊர்லேருந்தே அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தா போதுங்க, நீங்கள் கால் பண்ணி பேசி அட்வான்ஸ் மட்டும் போட்டு விட்டிங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கன்று கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. நல்லா தரமான கன்று தான். பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க. அதே மாதிரி கன்றுனுடைய டீட்டெயில் இன்னும் என்ன வேணும் அப்படிங்கிறத இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுனாலும் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி பேசுங்க. பாருங்கள், ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்குறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய இடத்துல தான் இருக்குது. அதனால் ரேட் கம்மியாக கொடுக்குறாரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கிக்காங்க. நல்ல தரமான கன்று.